ஆ, அப்பா, அந்த காலத்துல எல்லாம் நம்ம காலையில எந்திரிச்சு மாமியாளுக்கு பயந்துக்கிட்டு அத்தனை வேலை செஞ்சோம். இப்ப பாரு, வயசாக வயசாக உடம்பும் ஏறி போச்சா, தூக்கமும் வர மாட்டேங்குது, உடம்பு குறைக்கலானாலும் முடிய மாட்டேங்குது. ஆ, இன்னையிலிருந்து எப்படியாவது நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணி உடம்பு குறைச்சே ஆகணும். இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஐயோ, காலையில எந்திரிச்சு வந்தா இதையெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்குது. ஏங்க என்னங்க அங்க நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருக்கிறீங்க? இந்த நாய் பூனையை தூர துரத்த மாட்டீங்க. என்ன பழக்கம் பழக்கறீங்களோ போங்க. காலையில எந்திரிச்சோமோ ஒரு காப்பி தண்ணி குடிச்சுட்டு ஆஃபீஸுக்கு கிளம்போன்னு இல்லாம எப்போ பார்த்தாலும் நியூஸ் பேப்பரை படிச்சுக்கிட்டு டைம் ஓட்டிக்கிட்டு. ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன். அடியை மாலா, எங்கடி போன? ஏன்டி இப்படி டென்ஷன் பண்ற? இன்னையிலேருந்து தான் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணலான்னு முடிவு பண்ணி காலையில எந்திரிச்சு வந்தேன். நீ இன்னும் தூங்கிக்கிட்டு ஒரு வேலை பண்ணல, வீடு கூட்டல, வாச கூட்டி கோலம் போடல. என்னதான் உன் ஆத்தா உனக்கு பழக்கி வச்சிருக்கிறா? ஏய் மாலா, எந்திரிச்சு வாடி சீக்கிரம். இங்க கூப்பிடுறது காதுல உழுவுதா இல்லையா?
ஏன் சுந்தரி காலையில எந்திரிச்சு வந்தது இப்படி மாலா மாலா மாலான்னு கூவிட்டு இருக்கிற? அவளுக்கு உடம்பு சரியில்லையா, அவ தூங்கிட்டு இருக்கிறாளாம் வந்து ரகு சொன்னான். கொஞ்சம் தான் நீ பொறுமையா பேச. நீ உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ என்ன பண்ணுவ? அது மாதிரி தானே அவளும் பாவம் ரெஸ்ட் எடுக்கிறா. கொஞ்சம் ஃப்ரீயா விடு. என்னம்மா ஆச்சு? ஏமா காலையிலே இப்படி கத்திக்கிட்டு இருக்க? நான் காலையிலே அப்பா கேட்டதுக்கு எல்லாமே சொல்லிட்டேன், எல்லா விவரமும். அவ தூங்கிட்டு இருக்கிறா, இப்படி டென்ஷன் ஆகாதீங்க. எதுக்கு வயசான காலத்துல இப்படி டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறீங்க எனக்கு தெரியல. கொஞ்சம் அமைதியா பேசுங்கம்மா.
எங்கடா உன் புது பொண்டாட்டி மாதிரி இன்னும் தூங்கிட்டு இருக்கிறாளா? வர வர ரொம்ப தான் அவளுக்கு ஏறி போச்சு. காலையில எந்திரிச்சோமா வெயிட்டு வேலையை செஞ்சோமான்னு இல்லாம இப்படி தூங்கிட்டு கிடக்குறா. என்னதான் ஆச்சு அவளுக்கு? நான் இன்னையிலிருந்து தான் வந்து டயட்டை ஃபாலோ பண்ணலான்னு முடிவு பண்ணி எந்திரிச்சு காலையில வந்தா இப்படி நாய் பூனையெல்லாம் ஹாலில் விளையாண்டுட்டு இருக்குதே, இதெல்லாம் குடும்பத்துக்கு இதாகுமா? என்னடா நினைச்சிட்டு இருக்கிறா உன் பொண்டாட்டி? மொத போய் எழுப்பு, எழுப்பி எனக்கு கிரீன் டீ போட்டு கொண்டார சொல்லு. என்னதான் பொழப்போ என்னதான் படிமானமோ.
அம்மா அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைம்மா, நான் தான் கொஞ்ச நேரம் தூங்கு, அம்மா எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துக்குவாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாதுன்னு தூங்க சொன்னம்மா. அவ தூங்கிட்டு இருக்கிறாம்மா. தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்குங்களே, அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அவ தானே காலையில இருந்து அஞ்சுல இருந்து நைட்டு பதினோரு மணி வரையும் எல்லா வீட்டு வேலையும் பார்க்கறா. இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் அவ தூங்கிட்டு இருக்கிறா. இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா.
இல்லை இல்லை, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நான் தானே சொன்னேன் என் உடம்ப குறைக்கணும், நீ நான் டயட்டை ஃபாலோ பண்ணணுன்ட்டு. அவள் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தா எனக்கு எல்லாம் யார் செஞ்சு கொடுப்பா? காலையில் க்ரீன் டீ வேணும், மதியம் சேலட்டு வேணும், காலையில் கம்பு ஆரியம்னு எனக்கு செஞ்சு கொடுக்கணும். இதெல்லாம் யார் செஞ்சு கொடுப்பா? என் பொண்ணாக இருந்தால் எனக்கு எல்லாம் செஞ்சு கொடுப்பா. போகிறேன் நான் என் பொண்ணு வீட்டுக்கே போகிறேன். நீங்களே ரெண்டு பேரும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க.
என்னம்மா இதுக்கெல்லாம் போய் இப்படி கோவிச்சுக்கிறீங்க? அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு தானே தூங்கிட்டு இருக்கிறா. ஒரு நாள் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி சமைக்காம இப்படி என் பொண்ணு வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படின்லாம் சொல்றீங்க. உங்க பொண்ணா இருந்தா நீங்க பாத்துக்க மாட்டீங்களா? ஏன் ஒரு நாள் தான் நீங்க சமைச்சா என்ன ஆயிரும்? என்ன இன்னையில இருந்து டயட் ஃபாலோ பண்றேன் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாளையில இருந்து தான் ஃபாலோ பண்ணுங்க. அவ நாளைக்கு சரியாயிருவா. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே அவ செஞ்சு தருவா. இப்படி எல்லாம் வீட்டு விட்டு போறேன் அப்படின்னு எல்லாம் எதுவும் சொல்லாதீங்க.
ஆ, ஒரே தலைவலியா இருக்குதே.
என்ன பண்ணுறது, எந்திரிக்க கூட முடியலையே. வீட்டு வேலையெல்லாம் வேற அப்படியே கிடக்கும். அத்தை ஒன்றும் ரொம்ப சிரமப்படுவாங்க. என்னமோ வெளியே வேற சத்தமாக கேட்குதே. என்னங்க அங்கே சத்தம்? என்னங்க என் ஹாலில் ஒரே சத்தமாக இருக்கு, என்னாச்சு? என்னங்க ஏங்க இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏன் இப்படி கோவப்படுறீங்க? நான் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன், நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், விடுங்க. நீங்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. அத்தை உங்களுக்கு என்னங்க அத்தை வேணும்? நான் போய் வேணா சூடாக காஃபி போட்டு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரட்டுமாங்க அத்தை? ஏண்டி காலையில் என்ன டைம் ஆச்சு அப்படி ஜாலியாக எந்திரிச்சு இரும்பிக்கிட்டு வர? எதா இருந்தாலும் உடம்பு சரியில்லைனாலும் எந்திரிச்சு வீட்டு வேலையை பார்க்கணும். யார் அதெல்லாம் பார்ப்பா? என்னால முடியாது. நான் இன்னையிலேருந்து டயட்டை ஃபாலோ பண்ணி உடம்பை இளைக்கலான் இருக்கிறேன். சரியா? போய் சுட சுட ஒரு க்ரீன் டீ போட்டு எடுத்துக்கிட்டு வா. காஃபி போட்டு எடுத்துகிட்டு வராளாம் காஃபி. அதெல்லாம் ஒன்றும் எனக்கு தேவையில்ல. போய் க்ரீன் டீ போட்டு எடுத்து வந்துட்டு காலையில் கம்பை கிண்டி வெய்யி, நான் வந்து சாப்பிடணும். ச்சே, இந்த வீட்டில் நிம்மதியாக கூட உடம்பு சரியில்லைன்னா தூங்க முடியாது. என்னதான் இருந்தாலும் ஆயிரம் இருந்தாலும் நம்ம அம்மா வீடு அம்மா வீடு தான். எதாக இருந்தாலும் நம்ம இது வாழ வந்த வீடு தானே. நம்மளுக்கு இங்கே என்ன மரியாதையாக கிடைக்க போகுது? ஸோ போங்க, இதுங்க வேற நேரங்காலம் தெரியாமல் வந்து இங்கே விளையாண்டுட்டு இருக்குது. ஸோ ஸோ க்ரீன் டீ வேணுமா, கம்பு வேணுமா, சேலட்டு வேணுமா, இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நானும் தான் பார்க்குறேன். டயட்டில் இருக்கிறேன் டயட்டில் இருக்கிறேன்னு ஏன் உயரை தான் வாங்குறாங்க. எத்தனை நாளைக்கு இந்த க்ரீன் டீ பஞ்சாயத்தெல்லாம் போக போகுதுன்னு தெரில. ஆ கொடுத்து தான் பார்ப்போம். அத்தை அத்தை இந்தாங்க, நான் க்ரீன் டீ ரெடி பண்ணிட்டேன். அடாடாடாடா, அதுக்குள்ளே நீ க்ரீன் டீ போட்டுட்டியா மாலா? பரவாயில்லையே, உடம்பு சரியில்லைன்னு சும்மா தான் போய் சொல்லிக்கிட்டு இருந்தியா உன் வீட்டுக்காரனுக்கிட்ட. சரி சரி, பாத்தியா எவ்வளோ ஈஸியான வேலையை நான் உனக்கு கொடுத்துட்டேன். இல்லைன்னா பாலை வாங்கி அதை காய்ச்சி தீத்தூளை போட்டு சர்க்கரையை போட்டு ஆற்றி உனக்கு எவ்வளோ வேலை இருந்திருக்கும் பாரு, எவ்வளோ ஈஸியாக போச்சு. சரி சரி, சட்டு புட்டுன்னு கொடுத்துப்புட்டு போய் காலையில் டிஃபன் என்னன்னு எனக்கு பையனுக்கு உங்கள் மாமாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணு, சரியா? என்ன மாலா காலையில் சாப்பாடு லஞ்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டியா? பரவாயில்லையே, எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா. என்னமோ கீரை செஞ்சுருக்க, சேலட் செஞ்சுருக்க, அடுப்பில் என்னமோ கோச்சிட்டு இருக்குது. பரவாயில்ல பரவாயில்ல, சுறுசுறுப்பாக தான் வேலை செய்கிற. அடியே அடியே மாலா மாலா, இங்கே கொஞ்சம் வாடி, எனக்கு தலை கிருகிருன்னு சுத்துதுடி. நாலு நாளைக்கு டயட் இருந்ததுக்கே இப்படி தலையெல்லாம் சுத்துதே. இந்த வயசான காலத்தில் எனக்கு இதெல்லாம் தேவையா? ஏ மாலா, ஏ ரகு, என்னங்க டாக்டரை கூப்பிடுங்க கூப்பிடுங்க, எனக்கு கிருகிருன்னு சுத்துதே. ஐயோ அத்தை என்னாச்சுங்க அத்தை? நாலு நாள் டயட் இருந்ததுக்கு இப்படி சொங்கி நூலாட்டம் போயிட்டீங்களே எங்கத்த. ஐயோ நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்? என்னங்க சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க, ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணுங்க. அத்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும், ரொம்ப சுகர் லோவாகி போச்சாட்டந்தது, தலையெல்லாம் சுத்துது. ஓடியாங்க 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 சீக்கிரம்.
என்னம்மா சுந்தரி அம்மா, இப்போ எப்படி இருக்கிறீங்க? ஏன் அந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிட்டீங்க? மொத என்ன பாருங்க, இங்க டயட்ல இருக்கிறேன் டயட்ல இருக்கிறேன்னு சொல்லி வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் பாடா படுத்திவிட்டு இங்க வந்து ஹாஸ்பிட்டலில் திரும்பி படுத்துக்கிட்டீங்க. இங்க பாருங்க, வாக்கிங் போங்க, நல்லா ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. டயட்ல இருக்கிறேன்ட்டு இப்படி சாப்பிடாமலாம் இருந்தீங்க அப்படின்னா லோ சுகர் ஆகி இப்படி தான் மயக்கம் போட்டு விழுவீங்க. என்ன புரியுதா இல்லையா? கொஞ்சம் இந்த பக்கம் தான் திரும்பி பார்க்கறது.
ஆமாங்க டாக்டர், டயட்டில் இருக்கிறேன் டயட்டில் இருக்கிறேன்னு இந்த அறுபது வயசுக்கு மேலே எனக்கு இதெல்லாம் தேவையா? வீட்டில் இருக்கிறவங்களையும் போட்டு பெண்டை நிமித்திட்டேன். இந்த நாலு நாள்லேயே பாருங்கள், ரொம்ப லோ சுகர் ஆகி கிருகிருப்புன்னு வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிற நிலைமைக்கு ஆகிட்டேன். இனிமேலுங்க டாக்டர் இந்த டயட்லாம் இருக்க மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி வாக்கிங் போகிறேன், ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸு இதெல்லாம் சாப்பிட்றேன். ரொம்ப தேங்க்ஸுங்க டாக்டர்.
என்னது, இன்னொரு பேஷண்ட்டு டயட்ல இருக்கிறேன்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா? சரி சரி, சீக்கிரமா ஆம்புலன்ஸ் அனுப்பி சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க. லோ ரொம்ப லோ சுகர் ஆகி போய் சேர்ந்துட போறாங்க. இந்த வயசுல எதுக்குங்க அவங்களுக்கெல்லாம் டயட்டு? கரெக்டாக ஆரோக்கியமாக நல்லா ஹெல்த்தியான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா வாக்கிங் போயிட்டு இருந்தாலே போதுங்க.